அன்பார்ந்த bhakthi Planet நேயர்களுக்கு வணக்கம். நான் ஸ்ரீ துர்காதேவி உபாசகர் ஜி.கிருஷ்ணாராவ். இப்போது நான் என்ன சொல்ல போகிறேன்னா, என்னுடைய அனுபவத்தில் நிறைய ஜாதகம் பார்க்குறேன். அவங்களாம் என்ன சொல்லுவாங்க, சார் எந்த போடாதீங்க சிலர் சொல்லுவாங்க. சிலர் சார் என் ஜாதகம் மட்டும் சொல்லுங்க, தப்பில்லை அப்படி சொல்கிறவங்களும் உண்டு. அப்படி சொன்னவரில் ஒருத்தர் எப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரு 38-40 வயசு வரைக்கும் ஒன்றுமே இல்லை, ஏதோ போவார், ஏதோ ஒரு வேலை செய்வார், சம்பாதிப்பார், ஏதோ சாப்பிடுவார். நிரந்தரமான வேலை இல்லை. ஒன்றுக்கு 4-5 கடையில் வேலை செய்துன்னு இருந்தார். அதுக்கப்புறம் இப்போ அவர் வயசு ஒரு 48. இந்த ஒரு 8 வருஷத்தில் பிரமாதமாக வந்தார். எப்படி அந்த ஜாதகம் பார்த்தேன். பார்த்ததில் அதாவது 8 கூடியவன் 5 கூடியவன் சேர்ந்து லாபத்தில் இருந்தால் எந்த கிரகம் எந்த லக்னம் வேணா இருக்கட்டும், 8 கூடியவன் 5 கூடியவன் சேர்ந்து லாபத்தில் இருந்தால் இல்லை 2ல் தனத்தில் இருந்தால் நிச்சயமாக சம்பாதிப்பாங்க, நல்ல உயர்வான இடத்துக்கு வருவாங்க, நல்ல பொருளாதார வசதி உண்டு, கேரண்டியாக சொல்லலாம். ஏன்னா 8 எதிர்பாரா யோகத்தை கொடுக்கும். ஆமாம், நினச்சோட பார்க்கல சார், ஒரு கம்பெனியில் போனேன், அப்படியே இருந்தேன். அதுக்கப்புறம் அந்த ஓனரு படிப்படியாக என்னை முன்னுக்கு எடுத்துன்னு வந்து என்னை மெயினாக வச்சுட்டாரு. எங்கேயோ இப்போ 20-30 பேர் வேலை செய்கிறாங்க. அந்த வார்த்தை சொல்கிறாருன்னா, அந்த 8 கூடியவன் எதிர்பாரா யோகத்தை கொடுக்கக்கூடியவன், திடீர் அதிர்ஷ்டம் கொடுக்கக்கூடியவன், அந்த 8 கூடியவன் 5 கூடியவனோடு சேர்ந்து 11ல் அவருக்கு இருக்கு. அப்போ தான் பார்த்தேன், அந்த 8 5 கூடியவன் லாபத்தில் இருந்தாலும் வரலாம், அதே 8 5 கூடியவன் தனத்தில் இருந்தாலும் வரலாம், அதே 8 5 கூடியவன் இணைந்து பாக்கியத்தில் இருந்தாலும் வரலாம். எந்த லக்னம் எந்த கிரகம் பார்க்கவே வேண்டாம். எந்த லக்னமாக இருந்தாலும் தாராளமாக 8 5 கூடியவன் பாருங்க, இணைந்து இந்த இடத்துல இருந்தால் நிச்சயமாக அவர்கள் வாழ்க்கை பிரமாதமாக, பொருளாதாரம் அபரீதமாக நல்லா வரும், பிரமாதமாக ஒருவர் டெவலப் ஆகிடும். ஆகவே அன்பார்ந்த நண்பர்களே, இந்த பிரபஞ்சம் என்ன செய்யுதுன்னா, பார்ப்போம், இவன் உழைக்கட்டும், அது முக்கியம்.
என் நேரம் நல்லா வரும், உட்காந்துருத்தையே வரும், காலாட்டி நேரம் தான் வராது. உழைக்கணும், அதை தான் பிரபஞ்சம் பார்க்கும். உழைக்கிறானான்னு பாரு. இவன் பாட்டுக்கு உழைச்சினே இருந்தால் கண்டிப்பாக இந்த பிரபஞ்சம் அவனுக்கு சொத்து சுகத்தை கொடுக்குது. நம்பி இருக்கலாம். ஆமாம், எந்த நேரத்தில் என்ன நடக்கும் சொல்ல முடியாது. அந்த மாதிரி நம்ம பிரபஞ்சத்தை நம்பிக்கின்னு நம்ம பாட்டுக்கு உழைச்சினே இருக்கணும். உழைச்சிட்டே இருந்தோம்னா அந்த பிரபஞ்சம் பிரமாதமாக உங்களை படிப்படியாக உயர்த்தும். ஆகவே உங்கள் ஜாதகத்தில் 8 கூடியவன் 5 கூடியவன் சேர்ந்திருந்தால் கவலையே படாதீங்க. 2, 9, 11 இந்த ஸ்தானத்தில் இருக்கான்னு பாருங்க. நன்றி, வணக்கம்.